இங்கே இருக்கக்கூடிய காளிமுத்து, அப்புறம் நித்யானந்தன், இந்த மாதிரி இளைஞர்களெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய வேலையை செய்கிறாங்க. குறிப்பாக பிரசாந்தை சொல்லணும். ஏன்னா பிரசாந்த் வந்து முத முதல்ல நான் அந்த இடத்த பார்க்க வந்தப்போ இதை முத காட்டி இதை மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஆசை வச்சுருந்தார். நான் அந்த ஆசை இப்போ தான் நிறைவேறிக்குன்னு நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் இது ஒரு நல்ல சந்திப்பு. குறிப்பாக மதுரையில் வந்து தொடர் செயல்பாடுகள் செய்ய முடியாமலே இருந்தோம். ஏன்னா கிட்டத்தட்ட மதுரை என்பது ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு பண்பாட்டு நகரம். அதாவது இங்கே இங்கேருந்து தொடங்கக்கூடிய எல்லா செயல்களும் வெற்றி பெறும் அப்படின்னு ஒரு கருத்து பொதுவாக நம்பப்படும். அரசியல் கட்சிகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் மாநாடு இங்கே தான் போடுவாங்க. அது அந்த காலத்தில் எம்ஜிஆர் காலத்திலிருந்து தொடர்ச்சியாக பல்வேறு அரசியல் கட்சிகளும் மதுரையை தான் மையமாக வச்சு தங்களுடைய மாநாடுகளை தொடங்குவாங்க. இது ஒரு சென்டிமெண்ட்டாக மதுரை என்பது ஒரு தொடக்கத்திற்கான ஒரு நல்ல இடமாக கருதப்படும். அந்த அடிப்படையில் இப்போ இயற்கை வேளாண்மை குறித்த, இயற்கை வேளாண்மை சந்தை குறித்த ஒரு முயற்சி தொடர்ச்சியாக இது இரண்டாவது முறை இல்லையா, மூன்றாவது சந்தை. நான் சென்ற முறை வர முடியலை, சென்ற முறை இலங்கையில் இருந்ததுனால இங்கே கலந்து கொள்ள முடியலை. ஆனாலும் இந்த தொடர் முயற்சி செய்யும் பொழுது தான் அது வெற்றிகரமாக மாறும். எடுத்த உடனே நமக்கு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வரமாட்டாங்க. இப்போ சென்னையில் தொடர்ச்சியாக வெற்றி நடத்திக்கிட்டே இருக்கிறாரு. அங்கே ஒரு ரெண்டாயிரம் பேர்லேருந்து ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேர்களுக்கு மேலே கலந்துக்கிறாங்க. சென்னை என்பது கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேர் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நகரம். ஆனால் மதுரை அப்படி இல்லை. ஆனாலும் கூட நம்ம தொடர்ந்து செய்யும்போது வரும். இப்போ நாங்கள் கல்லுப்பட்டியில் வந்து தொடர்ச்சியாக ஒரு மாதத்திற்கு இரண்டாவது சனிக்கிழமையில் ஒரு சந்திப்பு நடத்துகிறோம். முதல்ல வந்து பத்து பேர் வந்தாங்க, அப்புறம் பதினஞ்சு பேர் ஆச்சு, இப்போ ஒரு இருபத்தஞ்சி முப்பது ஆகிட்டு இருக்குது. ஆக எல்லா இடத்துலையுமே இந்த தேவைகள் என்பது இருக்குது. அந்த அந்த அதை அதை நம்ம விடாப்பிடியாக செய்யணும். தொடர்ச்சியாக செஞ்சோம்னா நிச்சயமாக நம்ம வந்து வெற்றி அடையலாம். இது ஒரு தொடர் ஓட்டம். நம்ம ஐயா நம்மாழ்வார் காலத்திலேருந்தே தொடர்ச்சியாக இந்த ஓட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டே வரோம். இந்த ஓட்டம் வந்து தொடர்ந்து அடுத்த தலைமுறையும் எடுத்துகிட்டு போகணும். ஏன் அப்படின்னா இதுதான் தீர்வாக இருக்குது, உலகத்திற்கான தீர்வாகவும் இருக்குது. இது ஒரு பெரிய வாழையடி வாழை போல ஜேசி குமரப்பா, காந்தியடிகள் போன்ற பேராளுமைகளெல்லாம் இதை இதை தொட்டு தான் நமக்கு காட்டியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இந்த இயற்கை வேளாண்மை அப்படிங்கிறது ஒரு தொழில்நுட்பமாக பார்க்கக்கூடாது. அது ஒரு வாழ்வியலாக, ஒரு மெய்யியலாக, தத்துவமாக பார்க்கக்கூடிய ஒரு செய்தி. ஏன் அப்படின்னா பில் மோலிசன் சொல்வார், இந்த உலகத்தினுடைய எல்லா சிக்கல்களுக்கும் ஒரு பண்ணையிலிருந்து தீர்வு கொடுத்துடலாம், அதுக்கான தீர்வுகள் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லுவார். பில் மோலிசன் அப்படிங்கிறவர் பெர்மாகல்ச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிரந்தர வேளாண்மை அல்லது நிலைபேற்று சாகுபடி என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய தத்துவத்தை கொடுத்த ஒரு பெரிய அறிஞர். இப்போ இல்லை நம்மகிட்ட. அவர் வந்து அவருடைய ஸ்கூல் ஆஃப் தாட் தான் இன்றைக்கி உலகம் முழுவதும் பெரிய பெரிய அளவில் பரவி இருக்கக்கூடிய ஒரு சிந்தனை முறை. அந்த அந்த அறிஞர் சொல்லக்கூடிய கருத்து என்னென்னா, இந்த உலகத்தில் பல்வேறு வகையான சிக்கல்கள் இருக்குது. ஏன்னா இந்த உலகம் முழுவதும் இன்றைக்கி நடக்கக்கூடிய சண்டைகள், போர்கள், சச்சரவுகள் எல்லாத்திற்கும் தீர்வாக பண்ணை தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். அதே போல் ஒற்றை வைக்கோல் புரட்சி அப்படின்னு ஒரு புத்தகம் நீங்கள் படிச்சிருப்பீங்க நிறைய பேர் இதில். அந்த புத்தகத்தை எழுதியவர் மசனாபு ஃபுக்குவோக்கா என்கின்ற அறிஞர். அவர் ஜப்பான் நாட்டுக்காரர். அவரும் இப்போ நம்மகிட்ட இல்லை. அவருக்கு அந்த நூலுக்கு முன்னுரை கொடுத்தவர் வெண்டல் பெரிய என்கின்ற ஒரு பெரிய அறிஞர். அவர் கவிஞராகவும் இருப்பார், விவசாயியாகவும் இருப்பார். அவர் ஒரு மல்டி பர்சனாலிட்டி. அந்த அவருடைய முன்னுரையில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அக்ராரியனிசம் அப்படின்னு ஒரு கருத்தியலை சொல்கிறார். அதாவது வேளாண்மை இயம் அப்படிங்கிற ஒரு பெரிய சொல்லாட்சியை பயன்படுத்துகிறாரு. அதில் அவர் குறிப்பாக சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, பல்வேறு வகையான முறைகள். இப்போ உலக வரலாற்றில் பார்த்தீங்கன்னா மனித இனம் தோன்றி வளரும் பொழுது முதல்ல வந்து அவன் கண்டுபிடிச்ச தொழில் விவசாயம் அல்ல. அப்போ என்ன பண்ணா அப்படின்னா, வேட்டையாடுதலும் உணவு சேகரித்தல் தான் முதல் தொழிலாக இருந்தது. அதற்கு பிறகு தான் வேளாண்மையை பெண்கள் தான் கண்டுபிடித்தாங்க என்பது மானுடவியல் அறிஞர்கள் சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு இரண்டாம் மூன்றாவது இடத்துல இருந்தது தான் வேளாண்மை. ஆனால் வேளாண்மையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, மற்ற தொழில்களுக்கும் இதுக்குள்ள வேறுபாடு என்ன அப்படின்னா, பெருக்கக்கூடிய தன்மை கொண்டது. இப்போ வந்து எப்பயுமே வந்து ஒரு உயிரியல் சம்பந்தப்பட்ட ஒரு வளர்ச்சி என்பதும் உயிரியல் உயிரியல் சாராத வளர்ச்சி என்பதும், அதாவது biotic growth and abiotic growth அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒரு ஒரு பிளாஸ்டிக் எடுத்து ஒரு எந்திரத்தில் போட்டு நீங்கள் உடச்சி ஒரு பொருளாக மாற்றுறீங்க, அல்லது ஒரு ஒரு கப்பாவோ அல்லது ஒரு குடமாகவோ மாற்றுறீங்க அப்படின்னா அந்த பொருளுடைய அளவு குறையும். ஆனால் ஒரு உயிரியல் பொருளை எடுத்து நீங்கள் ஒரு செயல்பாட்டுக்குள்ளே செலுத்துறீங்க அப்படின்னா பல்மடங்காக பெருகும். எடுத்துக்காட்டால் ஒரு நெல் போட்டிங்கன்னா ஆயிரம் நெல்லாக மாறும். ஒரு வெங்காயத்தை வச்சிங்கன்னா அது வந்து பத்து இருபது வெங்காயமாக மாறும். அப்படி வந்து உயிரியல் மாற்றம் என்பது பன்மடங்காக பெருகக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. ஆகவே வேளாண்மை என்பதுதான் இந்த மனித சமூகம் கண்டுபிடித்த மிகப்பெரிய சாதனை என்று அறிஞர்கள் குறிப்பிடுறாங்க. குறிப்பாக மானுடவியல் அறிஞர்களுடைய அந்த வரலாற்றில் யாரெல்லாம் வேளாண்மையை உயர்த்தி தூக்கி பிடிச்சிருக்காங்களோ அவங்க தான் வென்றிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரியுது. அந்த அடிப்படையில் இந்த வேளாண்மை என்பது இயற்கை சார்ந்ததாகத்தான் இருந்தது. எப்பொழுது வந்து தொழில்மயமாக்கப்பட்ட வேளாண்மை வந்ததோ, இண்டஸ்ட்ரியல் அக்ரிகல்ச்சர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு வேளாண்மை முறைக்குள்ளே நுழையும் பொழுது தான் இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய சிக்கல்கள், குறிப்பாக சூழலியல் சீர்கேடுகள், வேலைவாய்ப்பின்மை, அப்புறம் வந்து சண்டைகள், போர் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்தனா சிவாவுடைய புத்தகத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா வயலன்ஸ் ஆஃப் கிரீன் ரெவல்யூஷன் என்கின்ற அந்த புத்தகத்தில் அவர் குறிப்பாக சொல்லக்கூடியது, பஞ்சாபில் வந்து பஞ்சாபில் பசுமை புரட்சியினுடைய, இந்தியாவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பசுமை புரட்சிக்கு முதல் அடையாளமாக இருக்கிறது பஞ்சாப். அந்த பஞ்சாபில் வந்து அங்கே நடந்த அந்த காலிஸ்தான் பிரச்சனை, அப்புறம் அங்கே நடந்த பிரிவினைவாத போக்குகள், தீவிரவாத போக்குகளுக்கெல்லாம் அடிப்படை காரணமாக இருந்தது பசுமை புரட்சி தான் அப்படின்னு அவங்க நிறுவுறாங்க. அதுதான் அந்த புத்தகத்தினுடைய சாரம் தான் பசுமை புரட்சியின் வன்முறை என்று சொல்லக்கூடிய வயலன்ஸ் ஆஃப் கிரீன் ரெவல்யூஷன் அந்த புத்தகம். அப்போ இந்த வன்முறை சார்ந்த அல்லது ஒரு ஒரு ஒருவர் மீது ஒருவர் கொள்கின்ற வெறுப்பு சார்ந்த அந்த தன்மைகள் எல்லாமே நீங்கள் இந்த ரசாயன வேளாண்மையில், குறிப்பாக தொழில்மயப்படுத்தப்பட்ட வேளாண்மையில் தான் வருது. ஆனால் நீங்கள் நம்முடைய மரபு சார்ந்த வேளாண்மை என்று எடுத்துக்கொண்டால், மரபு சேர்ந்த வேளாண்மையை பற்றி பார்க்கும் பொழுது இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு சில முற்போக்கு அமைப்புகள் அல்லது முற்போக்கு சக்திகள் அல்லது முற்போக்கு சிந்தனையாளர்கள் அது ஒரு பிற்போக்காக பார்க்குறாங்க. அது அல்ல. ஏனென்றால் இயற்கை வழி வேளாண்மை என்பது மிகவும் முன்னேறிய முற்போக்கான ஒரு சிந்தனை முறை. இதை வந்து நீங்கள் எங்கெல்லாம் நம்ம வந்து விவாதம் செய்யலாம், எவ்வளோ பெரிய அறிஞர்களோடையும் நம்ம வந்து வாதிக்க முடியும். இது வந்து பிற்போக்கானது அல்ல. ஆனால் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இயற்கை வேளாண்மை அப்படின்னா ஏதோ பத்தாம் நூற்றாண்டுக்கு பன்னெண்டாம் நம்ம, ஏன்னா நமக்கு சொல்லிக் கொடுத்தவங்களெல்லாம் ஒரு தாடி வச்சுக்கிட்டு ஒரு பெரிய தலையில் தலப்பா கட்டிட்டு அப்படி இருந்ததுனால இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஏதோ முனிவர்களுக்கான சம்மந்தப்பட்ட சமாச்சாரம் போல், இது நம்மளுக்கெல்லாம் தொடர்பே இல்லைன்னு சொ ஒரு சிலர் வந்து நினச்சிக்கிறாங்க. அப்படி இல்லை. அந்த ஒரு முறை வந்து வாழ்வியல் முறையை ஏற்றுக்கொண்டவர்கள் அதை பண்ணாங்க. இப்போ ஃபக்கோக்கா பார்த்தீங்கன்னா ஒரு தாடி வச்சுட்டு அவர் வந்து ஒரு மண்ணெண்ணெய் விளக்கில் இருந்துக்கிட்டு கூடிய எளிமையான வாழ்க்கை முறையை அவங்க பின்பற்றினாங்க. ஏன் அப்படின்னா எளிமை என்பது தான் இந்த உலகத்திற்கான அவங்க கொடுத்த செய்தி. எளிமை வேற, ஏழ்மை வேறு. நம்ம நினச்சிக்கிறோம் பாவர்ட்டியும் சிம்பிளிசிட்டியும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம், அதுதான் பிரச்சனை. எளிமையாக வாழ்வது என்பது ஏழ்மையாக வாழ்வதல்ல. ஆக ஏழ்மை என்பதை நம்ம அகற்றணும், ஆனால் எளிமையை பின்பற்றணும். ஏன் அப்படின்னா எளிமையாக வாழ்ந்தால்தான் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கும். அப்போ ஒருத்தருக்கு மட்டுமே எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா பலருக்கு கிடைக்காது. இன்றைக்கி இருக்கிற உலக வளங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட எண்பது விழுக்காடு வளங்கள் ஒரு சில ஒரு பத்து விழுக்காடு மக்கள்கிட்ட தான் இருக்குது. இது புள்ளி வரும், நான் ஒன்றும் புதுசாக சொல்லலை, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச செய்தி தான். அதே நேரத்தில் பத்து விழுக்காடு மக்கள்கிட்ட கிடைக்கக்கூடிய அந்த எண்பது விழுக்காடு அந்த பெரிய வளங்கள் அல்லது அந்த சுகங்கள் அல்லது அந்த அந்த சொத்துக்கள் எல்லாமே சாதாரண மக்கள் கையில் இல்லை. அப்போ சாதாரண மக்கள் மிகவும் கடுமையான வாழ்க்கை சூழலுக்கு உட்படுறாங்க. இப்போ இந்த நிலைமைக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒன்று அந்த அமைப்பானது அதை தொடர்ச்சியாக அவங்க மேலே ஒரு பக்கமே கூச்சிக்கிட்டே இருக்குது. அதை நோக்கி தான் இன்றைக்கி இருக்க உலக போக்குகளில் பெரும்பாலான நாடுகளில், குறிப்பாக வளர்ந்த நாடுகள் அல்லது இப்போ வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே அதே மாதிரி போக்கு தான் போயிட்டு இருக்கு. இந்த போக்குகள் மாற வேண்டும் என்றால் நீங்கள் மண்ணில் தான் கை வைக்கணும். இப்போ நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, நிறையா படித்தவன் விவசாயம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தியல் இப்போ வளர்ந்துருக்கு. இப்போ பொதுவாக கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கிற பையன் அப்படின்னா அவன் வந்து தோட்டத்துக்கு போகக்கூடாது, படிக்காதவன் கொஞ்சம் வந்து அந்த ஆசிரியர் பள்ளிக்கூடத்துக்கே எட்டி பார்க்காதவன் குடிச்சு என்னப்பா நீ மாடு மேய்க்க போ, நீ மாடு மேய்க்க தான் லாயக்கு அப்படிங்கிற ஒரு சொல்லாடலை நீங்கள் பார்க்கலாம். ஆக என்ன அப்படின்னா இந்த மாதிரி சொற்கள் இல்லாமல் மாடு மேய்க்கிறவர்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு சொல்லாடல், அதே போல் விவசாயம் பண்ணுறவங்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு சொல்லாடல், இது வந்து ஒரு நீண்ட நெடிய மரபாக நம்மகிட்ட வந்திருக்கு. அந்த மரபை நம்ம பின்பற்ற முடியாது. ஏன் அப்படின்னா மாடு மேய்ப்பதை எளிமைப்படுத்தணும், சிறப்பாக்கணும், அதில் மாற்றுக்கிறது இல்லை. அதே போல் விவசாயத்தை வந்து எளிமைப்படுத்தணும், அதனுடைய ட்ரெஜரியை குறைக்கணும். அது பழுன்னு சொல்கிற வேலை பழு, கடுமையான வெயில் நேரத்தில் செய்யக்கூடிய வேலைகளை குறைத்து எளிமையாக மாற்றி எல்லாரும் செய்யக்கூடியதாக, இலகுவானதாக, சுகமானதாக மாற்ற வேண்டும் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. கருவிகள் பயன்படுத்தலாம், ஆனால் கருவிகளுக்கு நாம் அடிமையாகக்கூடாது, அதுதான் முக்கியமானது. இப்போ கருவிகள் கருவிகளுக்கும் எந்திரங்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னா, டூல்ஸ் அண்ட் மஷின்ஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ எந்திரங்கள் என்பது நம்மை அடிமைப்படுத்துது. இப்போ நாம் எடுத்துக்காட்டால் எந்திரங்கள் சொல்வதை கேட்கக்கூடிய நிலைமைக்கு இருக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஒரு சிக்னல் இருக்குது. அந்த சிக்னலில் வந்து ஆளே இருக்க மாட்டாங்க. ஆனாலும் சிவப்பு லைட் விழுந்துச்சுன்னா நம்ம போகக்கூடாது, ஆள் இல்லாட்ட கூட போகக்கூடாது. ஏன்னா அது எந்திரம், அதுக்கு அவ்வளோதான் தெரியும். ஆனால் மனிதர்கள் என்பது அப்படி அல்ல. அதே போல் அந்த எந்திரத்துக்கு நம்ம கட்டுப்படுறோம். இப்போ இந்த கருவிகள் என்பது நமக்கு கட்டுப்பட்டது. இப்போ ஒரு அருவாள் பயன்படுத்துகிறோம் அல்லது ஒரு சின்ன களை கருவி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அந்த கருவிகள் நம்முடைய வேலைகளை, வேலை பளுவை குறைப்பதற்கான ஒன்றாக இருக்கிறது. ஆக அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நம்முடைய வேளாண்மை முறையை எளிமையாகவும் சுகமானதாகவும் மாற்றணும். அப்போ அப்படி மாற்றும் பொழுது தான் நிறைய இளைஞர்கள் உள்ளே வருவாங்க. இது வந்து உணவு உற்பத்தி என்பது ஒருவருடைய உரிமை. இப்போ நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் உணவு உற்பத்தி யாரோ செய்வாங்க, நமக்கு கொடுப்பாங்க, நம்ம சந்தைக்கு போனால் மார்க்கெட்டில் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது ஒன்று. ஆனால் அந்த கோல் போஸ்ட்டை நீங்கள் தள்ளிக்கிட்டே போனீங்க அப்படின்னா மிகப்பெரிய சிக்கல் வரும். பல நாடுகள், இப்போ நான் இலங்கைக்கு போகும்பொழுது பார்த்தேன், நேரடியாக கண்ணை பார்க்க முடியுது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோ அரிசி முந்நூறுரூவா வரைக்கும் விற்கிது. முந்நூறுரூவா, முந்நூற்றி பத்து ரூபா சாதாரணமான அரிசி. அதே போல் தேநீர் அங்கே வந்து நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா. இப்போ மிகப்பெரிய அங்கே. ஆனால் பார்த்தீங்கன்னா அது ஒரு வளமான நாடு. இப்போ இந்தியாவில் நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தை வறட்சி மாநிலம்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட அறநூறுலேருந்து எழுநூறு மில்லிமீட்டர் ஆண்டுக்கு மழை பெய்யுது. ஆனால் அவங்க வந்து தஞ்சாவூர் விவசாயிகளோட நெல் எடுக்கிறாங்க. அந்த சாதனையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அதே விவசாயிகள். இதே நீங்கள் இலங்கையில் பார்த்தீங்கன்னா முந்நூறு மில்லிமீட்டர், ஆயிரத்தி ஐநூறுலேருந்து முந்நூறு மில்லிமீட்டர் மழை கிடைக்குது. அவ்வளோ அற்புதமான ஒரு பூமி. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சோறு இல்லை, சோத்துக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி. பால் மாவு தான் அவங்க டீ போடுறாங்க. அப்போ பால் வள மாடு வளர்க்குற பழக்கம் என்பது அங்கே இல்லை, பால் உற்பத்தி இல்லை, அரிசி உற்பத்தி இல்லை, காய்கறி உற்பத்தி இல்லை. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடுமையாக இருக்குது. அப்போ எந்த வளத்தை எப்படி பயன்படுத்து. அதே போல் ஆப்பிரிக்க நாடுகள் எடுத்துக்கிட்டால் அதே சிக்கல் தான். ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா மிக அதாவது உலக மனிதன் தோன்றிய இடம் ஆப்பிரிக்கான்னு சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் எத்தியோப்பியாவில் தான் மனிதனே தோன்றியிருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் அந்த பைபிளில் சொல்லக்கூடிய கானான் தேசமெல்லாம் அங்கே தான் இருக்குது. ஏ ஆதாம் ஏவாளெல்லாம் அங்கேருந்து தான் வந்தாங்க அப்படிங்கலாம் வரலாற்றுல சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த ஆப்பிரிக்க மக்களை நீங்கள் வந்து இன்றைக்கி நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா எலும்பும் தோலுமாக எப்போ தான் வந்து ஒரு இந்த பொருளை சாகும், அதை எடுத்து சாப்பிடலாம்னு சொல்லி ஒரு கழுகு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய படங்களெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். இப்படியாக இந்த ஆப்பிரிக்க பகுதிகளில் இருக்கக்கூடிய வளங்களெல்லாம் தொடர்ச்சியாக கொள்ளையடிக்கப்பட்டு அந்த மரங்கள் வெட்டப்பட்டு சுரங்கங்கள் தோண்டப்பட்டு, மரம் வெட்டினா கூட திரும்ப மரம் வந்துடும். ஆனால் சுரங்கம் தோண்டிட்டு மைனிங் எடுத்துட்டிங்கன்னா அங்கே எதுவுமே வராது. ஆக முழுவதுமாக அந்த அந்த வளங்களெல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டு ஒரு பொட்டல் பூமியாக மாறி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அங்கே எந்த விதமான வசதி வாய்ப்புகளும் இல்லாமல் குழந்தைகள் கையில் கூட துப்பாக்கிகள் இருக்கக்கூடிய நிலைமை மாறி இருக்கு. ஆக முற்றுமாக ஒரு ஆப்பிரிக்க பெருங்கண்டமே வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அதுக்குடைய காரணம் என்பது இயற்கையிலேருந்து அவங்கள அந்நியப்படுத்திட்டாங்க. அதுதான். அது நிறைய படையெடுப்பாளர்கள் செஞ்சாங்க. ஐரோப்பியர்கள் வந்து ஆப்பிரிக்காவுக்குள்ள நுழைஞ்சு அந்த மக்களை அழித்து அவங்களுடைய பண்பாட்டை சிதைச்சு ஒட்டுமொத்தமாக அழிச்சாங்க. அதே போல் இந்தியாவில் நடந்தாலும் நாம் தப்பிச்சிட்டோம், ஓரளவுக்கு தப்பிச்சிட்டோம். ஆப்பிரிக்க அளவுக்கு நாம் வந்து கீழே வீழ்ச்சி அடையலை. ஆகவே இந்த இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை என்பதும் இயற்கையோடு சேர்ந்திருக்கக்கூடியதும் பண்பாட்டு கூறுகளோடு இணைந்தது. இப்போ ஒரு ஒரு சமூகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து பொருளாதாரம் இருக்கும், அரசியல் இருக்கும், அதே நேரத்தில் பண்பாட்டு கூறுகளும் முக்கியமானது. இந்த பண்பாட்டு கூறுகள் என்பதுதான் காலங்காலமாக மரபு மரபாக நம்முடைய அறிவையும் நம்முடைய சிந்தனைகளையும் நம்முடைய மதிப்பீடுகளையும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகக்கூடியது. அந்த பண்பாட்டை நீங்கள் அழிச்சிட்டீங்க அப்படின்னா அது என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்மகிட்ட இருக்கிற அறிவுமே அழிஞ்சு போயிடும். எடுத்துக்காட்டால் இப்போ இந்த அமிர்தம் அம்மா அங்கே வந்திருந்தாங்க. அவங்க அவங்ககிட்ட வந்து பேசும்பொழுது அவங்க அவ்வளவு செய்திகள் சொல்லுவாங்க. எப்படி சமைக்கிறது, செட்டிநாட்டு சமையல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்ககிட்ட வந்து ஒரு வாரம் பாடம் கேட்கலாம், அவ்வளோ செய்திகள் சொல்லுவாங்க. ஏன்னா உணவு முறை என்பது நமக்கு இதே போல் ஆப்பிரிக்க பழங்குடிகள்கிட்டையும் உணவு முறை என்பது இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட நூற்றி இருபது வகையான பெர்மெண்டேஷன், இப்போ ஊறுகாய் போடுறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஊறுகாய், உப்பு கண்டம் இந்த மாதிரி தயாரிக்கக்கூடிய முறை என்பது ஆப்பிரிக்க பழங்குடிகிட்ட நூற்றி இருபது வகையான டெக்னாலஜி, அதாவது பண்டங்கள் தயாரிப்பாங்க. இன்னும் அந்த டாக்குமெண்ட் இருக்குது. அப்போ அந்த மாதிரி நம்மகிட்டையும் ஒரு நீண்ட, அதே மாதிரி தென் அமெரிக்க மக்கள், லத்தீன் அமெரிக்க மக்கள்னு சொல்லுவாங்க, அவங்கள்ட்டையும் நீண்ட நெடிய மரபு. இதெல்லாம் அறிவு. இந்த அறிவு என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வெளியிலேருந்து வரக்கூடிய உணவுகள் மூலமாக அல்லது பன்னாட்டு நிறுவனங்கள் தங்களுடைய சந்தைகளை விரிவாக்கம் செய்வதற்காக இந்த மாதிரி உணவுகளெல்லாம் நம்மகிட்ட இருந்து அப்புறப்படுத்துவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் எப்படி அப்புறப்படுத்துவாங்க? முதல்ல விளம்பரங்கள் மூலமாக அப்புறப்படுத்துவாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த பானத்தை குடிச்சீங்கன்னா <clears throat> நீ வேகமாக வளரலாம், நீ வந்து பெரிய ஆளாக மாறிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா இழிவுபடுத்துவாங்க நம்ம உணவை. உங்கள் ஊரில் இருக்க எல்லா தண்ணியும் கெட்டு போச்சு, அதனால நீங்கள் பாட்டில் தண்ணி தான் குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஹைஜீனிக்காக இல்லை, நீ சுத்தமாகவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சுத்தம் அப்படிங்கிறத அவங்களுடைய பொருள் வேற, நம்முடைய பொருள் வேற. இப்போ அதே போல் என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய பெரிய ஆராய்ச்சிகளை கொண்டு வந்து சேர்ப்பாங்க நம்மகிட்ட. என்ன பண்ணுவாங்கன்னா சில டேட்டா, ஒரு சில டேட்டா அப்படிங்கிறதே ஒரு வகையான ஹம்பக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா ஒரு செய்தியை பாதியை மட்டும் சொல்லிட்டு, ஒரு டம்ளரில் தண்ணி இருக்குன்னு வச்சுங்களேன், பாதி தண்ணி இருந்தால் பாதி காலியாக இருக்குன்னு சொல்லலாம், பாதி டம்ளர் தண்ணி இருக்குன்னு சொல்லலாம். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்படி தான் சொல்லுவாங்க, பாதி காலியாக இருக்குது. அப்போ நீங்கள் செய்யக்கூடிய இந்த செயல்பாடுகள் எல்லாமே வந்து பிற்போக்கானது, உங்களுடைய மரபு வந்து ஒரு அவகா அவ அவமானகரமானது அப்படின்ற சொல்லாடல்கள் மூலமாக நம்முடைய அறிவை மழுங்கடிப்பாங்க. அந்த அறிவில் இருக்கக்கூடிய நுட்பத்தை வந்து மழுங்கடிப்பாங்க. இதை நம்ம கவனமாக இருக்கணும். அதே போல் ஆராய்ச்சியாளர்கள் மூலமாக சில டேட்டா கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம ஊரில் எல்லாத்துக்குமே வந்து சத்து குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கலாம், ஆனால் அந்த சத்து குறைபாடுக்கு தீர்வு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் செறிவூட்டப்பட்ட அரிசி சாப்பிடுங்க. அந்த அரிசி எங்கேருந்து வரும் அப்படின்னா, மாவு எடுத்து அரிசி ஆக்கி அதில் பன்னாட்டு நிறுவனங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ரசாயன கலவைகளை சேர்த்து, எப்படின்னா இரும்பு சத்து வேணும்னா இரும்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறது, வெறுமனா அந்த இரும்பு சேர்க்க மாட்டாங்க, இரும்புடைய மூலப்பொருள் சேர்ப்பாங்க. அதே போல் ஃபல்விக் ஆசிடு அதெல்லாம் சேர்த்து அரிசி போல் ஒன்றை செஞ்சு நம்முடைய ரேஷன் கடைகள் மூலமாக கொடுப்பாங்க. அதே போல் உப்பு, உப்பில் வந்து அயோடைஸ்டு உப்பு தான் நீங்கள் சாப்பிடணும், மற்ற உப்பு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்படி பல்வேறு வகையில் இந்த ஆராய்ச்சி முடிவுகள் மூலமாகவும் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அப்புறம் அரசியலில் வந்து உள்ள தலையிடுவாங்க. தலையிட்டு நம்முடைய சட்டத்திட்டங்களை மாற்றுவாங்க. இப்போ பிடிலாம் வந்துச்சு பார்த்தீங்களா, பிடி காட்டன் சொல்லுவோம், பேசிலஸ் துரிஞ்சின்னு சொல்லக்கூடிய அந்த பாக்டீரியாவிலேருந்து எடுத்த ஒரு ஜீன், அதாவது அந்த மரபீனி எடுத்து பருத்தியில் வச்சு அவங்க கைக்கு அந்த ஒட்டுமொத்தமாக விதையை கொண்டு போயிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இந்த பிடி வர்றதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட எல்லா மக்கள்கிட்டையும் சாதாரண மக்கள்கிட்ட நாற்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபாய்க்கு கிடைச்ச அந்த விதையானது இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட பல மடங்கு ஆயிரத்தி நானூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா விலைக்கு போயிடுச்சு அந்த பருத்தி விதை. அது மட்டும் இல்லை, நம்ம நா நம்முடைய நாட்டு பருத்தியோ அல்லது அரசு கொடுத்த அமெரிக்கன் பருத்தியோ இல்லை, முட்டு முட்டுமாக யார் கையில் யாருக்கு பருத்தி இருக்குது அப்படின்னா அந்த பிடி பருத்தி தான் இருக்குது. ஆக இப்படி மூலமாக இந்த மாதிரியான நடவடிக்கைகள் மூலமாக நம்முடைய சந்தைகளை கைப்பற்றுவாங்க. அப்போ இதுக்கு ஏன் இந்த மாதிரி சந்தைகளை நம்ம ஏற்படுத்துகிறோம் அப்படின்னா, இது வந்து பெரிய கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறதுக்காக இந்த சந்தைகள் நடத்துறது இல்லை. இந்த சந்தைகளை நாம் வந்து தொடர்ச்சியாக கொண்டு போகணும். அப்போ தான் மக்கள்கிட்ட இப்படியான ஒரு மாற்று இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். நம்ம இன்னைக்கு வெற்றி பெறாமல் போயிடலாம், ஆனால் நம்ம தொடர்ந்த செயல்பாடு மூலமாக நாளைய தலைமுறை வெற்றி பெறும். இப்போ வ உ சி அவர்கள் வந்து கப்பல் கம்பெனி நடத்து நடத்துனாங்க, உங்களுக்கு தெரியும். சுதேசி கப்பல் நேவிகேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய கப்பல் கம்பெனி. அது பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நடத்தும் போது அவரை பல வழக்குகள் போட்டு உள்ள தள்ளாங்க. அவர் அப்புறம் வெளியே வர்றாரு. அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வெளியே வரும்போது பத்திரிகையாளர் கேட்குறாங்க, நீங்கள் பெரிய தோல்வி அடைஞ்ச, ஏன்னா அந்த கப்பல் கம்பெனியை அவருடைய சகாக்கள் எல்லாம் விற்றுட்டாங்க. அவர் உள்ள சிறைக்கு போன பிறகு அதை நடத்த முடியாமல் கப்பல் கம்பெனியை விற்றுட்டாங்க. அப்போ கேட்குறாங்க, ஐயா நீங்கள் மாதிரி நீங்கள் ஒரு நல்ல நோக்கத்தோடு தொடங்குனீங்க, இப்போ என்னாச்சு, உங்கள் உடன் இருந்த நண்பர்களே அதை விற்றுட்டாங்களே, பெரிய தோல்வி அல்லவா அப்படின்னு கேட்கும்போது அவர் பதில் சொல்கிறாரு, கப்பல் கம்பெனி தொடங்கி சம்பாதிக்கிறது என்னுடைய நோக்கம் அல்ல, இந்த பெரிய பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை எதிர்த்து ஒரு சாதாரண மனிதன் ஒரு கம்பெனி நடத்த முடியும் என்கின்ற அந்த துணிச்சலையும் இந்த ஏகாதிபத்தியத்தின் மீது இருந்த அச்சத்தை போக்குவதுதான் என்னுடைய நோக்கமே தவிர எனக்கு பணம் சம்பாதிப்பது என்னுடைய நோக்கம் அல்ல என்று அவர் சொன்னார். ஆக இந்த மாதிரியான முயற்சிகள் தொடர்ச்சியாக எல்லா இடங்களையும் நடக்க நடத்தணும், தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கணும். இதன் மூலமாக தான் நாம் வந்து நம்மளை கபலீகரம் செய்யக்கூடிய பன்னாட்டு நிறுவனங்களிலிருந்து நாம் தப்பிக்க முடியும். ஏனென்றால் இந்த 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 தொடர் செயல்பாடு அது நம்ம சின்ன அளவில் இருக்கலாம், ஆனால் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா நாம் சின்ன சின்னதாக இருந்தாலும் பல இடங்களில் இருக்கிறோம், தொடர்ச்சியாக இந்த உலகம் முழுவதும் இருக்கும். ஆக நாம் பலர் அவர்கள் சிலர் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இவான் இல்லீச் கூட அதை குறிப்பிடுவார். என்ன அப்படின்னா, நாமெல்லாம் துளி துளியாக சேர்ந்தால் அது பெருவெள்ளமாக மாறும். இந்த பெருவெள்ளம் என்பது எவ்வளவு சக்தி உள்ளது என்பது அது அது பெருவெள்ளமாக வரும்பொழுது தான் தெரியும். ஆகவே இந்த வேளாண்மை, இயற்கை வேளாண்மை இயக்கம் என்பது வெறுமே ஒரு தொழில்நுட்பம், ஒரு சந்தை கொண்டாந்து பொருளை விற்கிறாங்க அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எல்லாருமே எதில் ஈடுபடுறீங்க அப்படின்னா ஒரு மாபெரும் போராட்டத்தில் நீங்கள் பங்கெடுக்கிறீங்க. அதான் முக்கியமானது. இந்த ஒரு பெரிய இந்த உலகத்தை மாற்றி அமைக்கக்கூடிய மாபெரும் வேலையில் நாம ஒரு துளியாக இருக்கிறோம். எப்படி விடுதலை போராட்டத்தில் காந்தியடிகளுடைய அந்த பெரிய ஒரு போராட்டம், நேதாஜி போன்றவர்கள் பல பெரும் தலைவர்கள் எல்லாம் முன்னெடுக்கும் பொழுது அதில் லட்சக்கணக்கான பேர்கள் வந்து பங்கெடுத்தாங்க. அவங்க எல்லாருமே விடுதலை போராட்டத்தில் பெரிய எதிர்பார்ப்போடெல்லாம் ஒன்றும் வரல. இயல்பாக வந்து அந்த கருத்தியல் ரீதியாக தங்களை அர்ப்பணித்து தங்கள் தொடர்ச்சியாக அவங்க பணி பங்கேற்ற பங்கெடுத்தாங்க. அந்த மாதிரியாக இது ஒரு பெரிய போராட்டம். இந்த போராட்டத்தில் நம்ம பங்கெடுக்கிறோம்ன்றது சிறப்பு, அவ்வளோதான், அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. ஆக நாம் வந்து நம்மளால் என்ன முடியுமோ, தொடர்ச்சியாக செய்ய முடியுமோ, நாம் செய்கின்ற செயல்பாடுகள் எப்படி நம்முடைய தற்சார்பை அது காப்பாற்றுமா என்று பார்க்கணும். ஏன்னா தற்சார்பை நீங்கள் இழந்து விட்டீர்கள் என்றால் நம்மை மீண்டும் ஒரு வெள்ளை ஆதிக்கம் எப்படி நம்மளை வந்து அடிமைப்படுத்தியதோ அதுபோல வேறொரு ஆதிக்கம் நம்மளை அடிமைப்படுத்தும். ஆகவே நாம் வந்து தற்சார்போட வாழக்கூடிய எல்லா வழிமுறைகளையும் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லித்தரணும். அது உணவாக இருக்கலாம், உடையாக இருக்கலாம், நம்முடைய கட்டுமானமாக இருக்கலாம், நம்முடைய வாழ்வியல் முறையாக இருக்கலாம். எல்லாவற்றையுமே நாம் தற்சார்பு உள்ளவர்களாக, நம்மை வெளியிலிருந்து யாரும் ஆதிக்கம் செய்து நம்மளை வந்து அசைத்து பார்க்க முடியாததாக ஆக்க வேண்டும் என்பது முக்கியமான ஒரு செய்தி. ஆகவே இந்த இயற்கை வேளாண்மை என்கின்ற இந்த இந்த முயற்சி என்பது, இந்த சந்தை என்பது, இந்த சந்தை சார்பான பயிற்சிகள் என்பது, அதே போல் மாதிரிகள் என்பது எல்லாமே இந்த ஒரு பெரும் மாபெரும் போராட்டத்தினுடைய வடிவம் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.